ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதிரடியாக சுவாரஸ்யமாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்துக்கு முடிந்ததுக்கு பின்னாடி மே மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஏப்ரல் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஏப்ரல் மாதம் முடிந்து மே மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க பர்டிகுலராக சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வந்து ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்று வந்து தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய பதினேழாம் தேதி. அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான புதன்கிழமை. இந்த நாளில் அக்ஷய் திருதி என்ற ஒரு திருதியானது வருது. அக்ஷய் திருதியில் ஏற்படக்கூடிய கிரகங்களால் மே மாதம் இதெல்லாம் நடக்கும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அக்ஷய் திருதிங்கிறது தங்கம் வாங்குவதற்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். நம்மள நிறைய பேர் தங்கம் வாங்கணுங்கிறது ஒரு பெருங்கனவாக இருக்கும். தங்கம் வாங்கினா இந்த நாளில் தங்கம் சேரும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்கம் வாங்குறது இன்னும் ஒரு பெரிய கனவு தான். ஏன்னா விலைவாசி அப்படி விற்குது. தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த பொருட்களை நீங்கள் வாங்கலாம். இதை வாங்கினாவே தங்கம் வாங்கினதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, என்ன வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய இந்து மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இதுதான் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் உங்களோட சக்திக்கேற்ப தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா வீட்டில் செல்வம் பெருகும் என ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் இந்தியாவில் பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி திருநாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. தங்கம் மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுவதால் இந்த நாளில் தங்கம் வாங்கினா வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம்.
சமஸ்கிருதத்தில் அக்ஷயம் என்றால் அல்லல்ல குறையாதது என்றும், திருதியை என்றால் மூன்றாவது என்று அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திருதியை என்று அழைக்கப்படும். எனவே இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து நம்மளோட வீட்டை செல்வ வளம் பெருகும். நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைத்து தங்கம் சேரும் என்பது நம்பிக்கை. வசதி இல்லாதவங்க மகாலட்சுமி வசிக்கக்கூடிய உப்பு, மல்லிகை போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பது தங்கத்துக்கு நிகரான பலன் வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் அக்ஷய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஆனால் செவ்வாய்க்கிழமையே வந்து திருதி ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் சூரிய உதயத்தில் காலத்தில் வைக்கும்போது புதன்கிழமை அக்ஷய திருதி நாளாக அனுஷ்டிக்கப்படுது. தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரமாக இந்த நாளில் காலை ஏழு நாற்பத்தொம்போது முதல் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ வேணாலும் தங்க நகைலாம் வாங்கலாம். ஆக்சுவலி அக்ஷய திருதி நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். வாசனை மலர்கள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி பெருமாளையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். வழிபாட்டில் துளசி இலைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் அல்லல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கணும். முடியாதவங்க சர்க்கரை வைத்து கூட பூஜை செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்குவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிஜம். இந்த நிலையில் இந்த நன்னாளில் தங்கம் தவிர வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள் வாங்கலாம். பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள் வாங்கலாம். செல்வத்தின் சின்னங்களான தானியங்களான அரிசி, பார்லி வாங்கலாம். புனித பொருளான நெய் வாங்கலாம். இதெல்லாம் வாங்குறது தங்கத்திற்கு மாறாக வாங்கி தங்கத்தை வாங்கின பலனையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் வீட்டில் உங்களோட ராசிக்கு பெற முடியும். அதனால் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து வாங்குங்க. இதெல்லாம் தாங்க வாங்க வேண்டிய பொருட்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த அக்ஷய திருதியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் மே மாதத்திலிருந்து நீங்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், எந்த விஷயம் செய்யக்கூடாது செய்யணுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
கூர்மையான அறிவோ எதையும் முன்கூட்டியே செய்யக்கூடிய திறன் கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைம் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி அனுகூலமான பலன்கள் உண்டாக போகுது. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி ஒற்றுமையானது உங்களுக்கு பலப்படும். திருமண வயதை அடைந்த உங்கள் அத்தனை பேருக்கும் தடைப்பட்ட திருமணத்தில் இப்போ சுபகாரியங்கள் கைகூடும். இந்த மாதிரி சுபமெல்லாம் நடக்கக்கூடியதாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. குடும்ப வாழ்வில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குதூகலமும் பூரிப்பும் உண்டாகும். கடந்த கால சோதனைகள்லாம் விலகி மகிழ்ச்சியானது ஏற்படும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறும். மெயினாக பொருளாதார நிலையும் மிக சிறப்பாக அமையிறதுனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து சேரும். வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். உற்றார் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நட்பானது மலரும். குடும்பத்தில் இந்த நட்பு மலர்றதுனால சுபிட்சமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இந்த மாதிரி அதிர்ஷ்ட நாட்கள் உங்கள் ராசிக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இதுநாள் வர நிலவிய நலிவுகள் மறைந்து ஏற்றமான பலன் உங்களுக்கு ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகள் எல்லாமே உங்களுக்கு விலகும். கூட்டு தொழிலில் கூட்டாளிகளுடைய ஒற்றுமையான செயல்பாட்டால் பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபமானது காண முடியும். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றங்கள் கிடைக்க பெற்று மகிழ்ச்சியானது உங்களுக்கு உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையிலுமே வெற்றியானது உங்களுக்கு கெட்டும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்புகளும் எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். மொத்தத்தில் எளிதில் உங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். பெண்களுக்கு கூட உடல்நிலையில் சோர்வு, மந்தமான நிலைகள் வந்து தோன்றும். இருந்தாலும் எடுக்கக்கூடிய காரியங்களை சுறுசுறுப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். திருமண வயது அடைந்தவர்களுக்கு சிறப்பான மன வாழ்க்கையானது அமையும். சிலர்லாம் நினைத்தவரையே கைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அழகான புத்திர பாக்கியத்தை பெற்றெடுப்பீங்க பெண்கள் உங்களோட ராசிக்கு. அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலம் இது. எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியானது கெட்டோ. மக்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பதவிக்கு இருந்த இடையூறுகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகளை அடைவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது அமையும். இதுவரை வராமல் தடைப்பட்ட பணத்தொகைகள் கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் மேன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். உடன் இருக்கக்கூடிய சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்ச்சியானது உங்களுக்கு அதிகரிக்கும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவர்கள் கல்வியில் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகி மாணவர்கள் உங்களுக்கு ஈடுபாடானது அதிகரிக்கும். படிப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளை சாதகமான பலனை பெறுவீங்க. அப்புறம் நண்பர்களுடைய ஆதரவுகள் கிடைத்து மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். மொத்தத்தில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலன்களை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.